எங்களுக்கு வந்து நாலு மாசமா வந்து சுழற்சி முறையில எங்களுக்கு வேலை தந்தாங்க. எங்களுக்கு வந்து மாதத்துக்கு வந்து அஞ்சு நாள் பத்து நாள் அப்படிதான் வேலை தந்தாங்க. ஆனா அவங்களுக்கு உரிய ஆட்களுக்கு வந்து மாசம் முழுவதும் வேலை கொடுத்தாங்க. ஒரு மாதம்ல ரெண்டு மாதம்ல தொடர்ந்து மூணு மாதமா இதே மாதிரி எங்களோட மேனேஜர் எங்களுக்கு செஞ்சிட்டு இருந்தாரு. அது எங்களுக்கு வந்து சரியா படல. அதனால நாங்க வந்து சொல்லி சொல்லி பார்த்தோம். ஆனா அவர் வந்து எல்லாரும் இப்போ இஷ்டமா இருந்தா வேலை செய்ய, கஷ்டமா இருந்தா வெளியே போ அப்படின்னு தரக்குறைவா கதைக்கிறது, எங்களை பேசுறது. பத்து பதினொன்னு பன்னெண்டு மூணு மாசம் உங்களுக்கு வேலை இல்லை, இப்பவே நீங்க வேற வேலை தேடிக்கோங்க அப்படின்னு சொல்லி எங்கள்கிட்ட ஏற்கனவே முன்கூட்டி சொன்னது எல்லாருக்கும் தான். பெண்களை வந்து தரக்குறைவா கதைக்கிறது, நாலு மணி வரையும் கட்டாய வேலை செய்ய சொல்றது. இந்த மேனேஜர் வந்தது அஞ்சு மாசம் தான். ஒரு அடிப்படை தகுதி படிப்பறிவு இருக்கு, ஆனா அனுபவ ரீதியா வந்து அவருக்கு அனுபவமே கிடையாது. எப்படி கையாளணும் மக்களை வந்து தொழிலாளர்களை எப்படி செய்யணும் வழிநடத்தணும் அவருக்கு தெரியவே தெரியாது. அதனால நாங்க இந்த மாதம் பதிமூணாம் தேதி பதினாலாம் தேதி நாங்க போராட்டத்தை ஆரம்பிச்சோம். இன்னைக்கு வந்து இருபத்தி ஆறாம் தேதி பதிமூணு நாள் என்னோட எங்களோட போராட்டம். ஆனா வந்து எங்களோட போராட்டத்தை வந்து இதுவரைக்கும் யாரும் மதிக்கவும் இல்லை, எங்களோட போராட்டத்தை வந்து கண்டுக்கவும் இல்லை, எதுவும் செய்யல. இன்னைக்கு விடிய ஜிஎம் விட்டுற போல வராரு, வந்துட்டு மேனேஜரை ஏத்திட்டு வெளியே போறாரு. என்ன நடக்குதுன்னு எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. நீ அவங்க சொல்றாங்களா வந்து நீ இப்படியே போராட்டம் பண்ணு, என்ன வேணாலும் செய், எங்களுக்கு இதை தான் செய்ய தெரியும். வெளியுள்ள ஆட்களை வந்து வேலைக்கு எடுத்து புதுசா புதுசா வேலைக்கு எடுத்து வேற மாவட்டங்களுக்கு கொண்டு வந்து வேலைக்கு எடுத்து இதான் செஞ்சிட்டு இருக்காங்க.